Welcome to Meena's Menu. Wish you all a very happy Deepavali. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் பாதாம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நூறு கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நைட்டே சோக் பண்ணி வச்சிடணும். தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காத்தால இதை நல்லா இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா நல்லா உரிக்க வந்துடும். தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கணும். அப்படி இல்லை திடீர்னு தான் பண்ணணுன்னீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹாட் வாட்டரில் ஊற வச்சிங்கனாக்கா நல்லா சீக்கிரம் சோக் ஆகிடும். உடனே உரிச்சிடலாம்.
உரிச்சதெல்லாம் ஒரு கப்பில் வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு.
அதே அளவு ஒரு கப்புக்கு சர்க்கரை, அப்புறம் ஒரு அரை கப் பால், குங்குமப்பூ கொஞ்சம். இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, வெறும் குங்குமப்பூ கலர் மட்டும்தான் இதுக்கு கலரும் ஃப்ளேவரும் கொடுக்கும். அரை கப்பு நெய் வேணும் இதுக்கு, அரை கப் நெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு மிக்சி ஜாரில் இந்த பாதாம் போட்டுட்டு பால், இதில் அரை கப்பில் ஒரு கால் கப்பு பால் விட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் அதாவது நைஸுன்னா கொஞ்சம் கொர கொரன்னு ரவை மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்ல பாதாம் அல்வா நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி இப்போ வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே சமயத்தில் இந்த குங்குமப்பூ வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கடாயில் ஒரு நான்ஸ்டிக்கை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து முதல்ல கொஞ்சம் இந்த மீதி இருக்கிற பாலை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விழுதை எடுத்து அரைச்ச விழுதை எடுத்து அதில் போட்டுக்கணும். இந்த அரைச்ச விழுதை போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் அந்த பால்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்துட்டு இந்த குங்குமப்பூவும் அந்த தண்ணியும் விட்டுடணும். இந்த குங்குமப்பூ போட்ட உடனே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர் நல்லா ரிச் கலர் வரும்ன்ட்டு. இந்த பாதாம் கலர் வந்துடும் உங்களுக்கு. இதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நான்ஸ்டிக்காக இருந்தாலும் உடனே வந்து ஒரு மாதிரி பேர்ன் ஆகிடும், தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொஞ்சம் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சர்க்கரை, அந்த ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறது அதையும் போட்டு நல்லா கலரணும். இந்த சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் நீர்த்து விடணும். இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா நீர்த்து போச்சு. இப்போ எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மணல் மணலாக இருக்கும். இந்த நெய் நெய் மாதிரி இருக்கும். நெய் அந்த மணல் மணலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறிட்டே இருக்கணும். அல்வாக்கெல்லாம் வந்து கைவிடாமல் கிளறணும். அதான் இப்படி அப்படி பார்க்காம அதே கான்சன்ட்ரேட்டடாக பண்ணால் நல்லா வரும். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒரு நாலஞ்சு கலர் கிளறிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. அப்புறம் திருப்பி கிளறிட்டு திருப்பி கொஞ்சம் நெய் விடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கிளறிட்டே இருக்கணும்.
இந்த பாதாம் அல்வா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. ரொம்ப திகட்டாது, அதனால் இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் பாதாம் சீவி போட்டிருக்கேன், கொஞ்சம் குங்குமப்பூ போட்டிருக்கேன். Thank you for வாட்சிங். Thank you. Happy Diwali.